அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். Kallarnadu Academy, Kallarnadu அறக்கட்டளை நடத்தும் இலவச போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் கடந்த சனி ஞாயிறு முதல் நடைபெற்று வருகின்றது. தற்போது police SI, forest, railway protection force, SSC GD, army, navy, air force போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் வருகின்ற 13/1/2024 சனிக்கிழமை முதல் நடைபெற இருக்கிறது. ஏன்னா டிஃபென்ஸ் செக்டர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு ஃபிசிக்கலும் தேவைப்படும், அது போக வந்து உங்களுக்கு அகாடமிக் எக்ஸாமுக்கும் நீங்கள் ப்ராப்பராக படிக்கணும். ஸோ ரெண்டுக்குமே இங்கே ட்ரைனிங் கொடுக்குறோம். நீங்கள் இங்கே இலவசமாக தங்கி படிச்சுக்கலாம், தங்குமிடம் இலவசம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எங்கே நடக்குது அப்படின்னா நம்ம மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுக்கா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரியில் இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உடற்கல்வியியல் கல்லூரியில் நடைபெறுகிறது. அனைத்து சமூகத்தினரும் பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் நீங்கள் இணையணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா முன்பதிவுக்கு வந்து 8680050012 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். அல்லது 8098681426 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அல்லது வாட்ஸ்அப் மூலமாக உங்களது விருப்பத்தை தெரிவிக்கலாம், முன்பதிவு செய்து கொள்ளலாம். அல்லது நமது டிஸ்கிரிப்ஷனில், இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருப்போம். அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். வருகின்ற சனிக்கிழமை 13/1/2024 அன்று நமது இலவச பயிற்சி வகுப்புகள் தொடங்க இருக்கிறது. எனவே இதை சரிவர அனைத்து மாணவ மாணவிகளும் பயன்படுத்தி கொள்ளவும். டிஃபென்ஸ் செக்டாருக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் தங்கி படித்து தான் ஆகணும். ஒரு 3 to 4 months or 4 to 6 months வந்து நீங்கள் உங்களோட வேலைகளெல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு முழு மூச்சாக இதை படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு யூனிஃபார்ம் மாட்டலாம் அப்படின்றத வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.